அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ 2026ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு ஆண்டு கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேது ப்ளஸ் குரு பகவான். குரு இது வரைக்கும் வந்துட்டு, அதாவது இந்த வரக்கூடிய ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசியில் தன்னுடைய உச்ச நிலையை அடைகிறாருங்க. அதே நேரத்தில் இந்த வருடம் இறுதியில், அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, அதாவது ராகு பகவான் இதுவரைக்கும் அதாவது கும்ப ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்மத்திலும். ஸோ அவங்க ரெண்டு பேர் டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு ராகு பகவான் மகர ராசியிலும் கேது பகவான் கடக ராசியிலும் குருவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போறார். ஸோ இதுதான் ஆண்டுக்கோள்கள். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாதம் மாதம் சில கிரகங்கள் மாறும்போது நிகழ்வுகள் அப்படிங்கிறது மாறுங்க. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய அடைவுகள் இந்த வரக்கூடிய ஆண்டு 2026ஆம் ஆண்டு மேஷராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில மிகச் சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்க போது. ஏன் அப்படின்னா இந்த குரு பகவான் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு குரு உச்சம் அடையக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி. ஸோ கடகத்திலிருந்து குருவுடைய பார்வை 5, 7 மற்றும் 9ங்க. அப்போ கடக ராசியிலிருந்து பார்க்கும்போது எட்டாம் இடம், பிறகு வந்து 10ஆம் இடம், அடுத்தது 12ஆம் இடம் ஆகிய மூன்று இடங்களையும் வந்து குருவுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த ஆண்டு இந்த குருவுடைய பார்வை உண்டான காலகட்டங்களில் மேஷராசி அன்பர்கள் அப்படின்னாவே எல்லா விதத்திலையும் தைரியத்தையும் துணிச்சலையும் தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கு வேண்டிய விஷயங்கள் செய்கிறோமோ இல்லையோ அடுத்தவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய தன்மையை கொண்டவர்கள், மனோதைரியம் கொண்டவர்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் அதிபதி அப்படின்னாவே துணிச்சல் மிக்கவர்கள், தன்னம்பிக்கை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கடந்த சில 2025ஆம் ஆண்டு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாது. குருவுடைய அதிசார பயிற்சிகள், அதே நேரத்தில் அந்த மே மாதம் நடந்த குரு பயிற்சிங்க, அப்புறம் ragu kethu peyarchi அப்படின்னு சொல்லி sani peyarchi, இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள், ஏன்னா நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சிங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்களும் வலிகளையும் வேதனைகளையும் விவரிக்க வார்த்தையில இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள், நிறைய விஷயத்தை இழந்துட்டுங்க. நிறைய விஷயங்கள் கூட இருந்தவங்களை இழந்தாச்சு, பணம், காசு, பொன்பொருள் எல்லாத்தையுமே இழந்து இன்றைக்கி நான் ஒரு தனிமரமாக நிற்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறிடுச்சு. ஆறுதல் சொல்லக்கூட யாருமே கூட இல்லாத ஒரு நிலை, யாருக்காக கஷ்டப்படுறோம், யாருக்காக உழைக்கிறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க முடியாத ஒரு சில சூழல் அப்படிங்கிறது, என்ன பண்ண போகிறோங்க, என்னதான் மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத தெரியாமல் ஒரு விஷயத்தை எதிர்நோக்கிட்டே வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நிலை, சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு.
நிறைய விரயங்களையும் பார்த்துட்டேங்க. நிறைய நஷ்டங்கள், பொருள் இழப்பு, பண இழப்பு, மருத்துவ செலவினங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வீண் விரயங்கள் அப்படிங்கிறதும், ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியல, ஒரு வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் எடுக்க முடியாமல் இருக்குது. எல்லா கஷ்டத்தையும் முடிச்சுட்டு தான் இனிமேலாவது ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா இதுக்கு மேலே இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, எல்லாத்தையுமே இழந்துட்டேன். வாழ்க்கை நிலை எப்படியாவது மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாற்றங்களை எதிர்நோக்கிட்டு இருக்கிறேங்க. அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களும் சரி, குடும்ப உறுப்பினர்களும் சரி, நம்மளை சரியாக புரிஞ்சிக்கவே முடியல. அவங்களுக்காக கஷ்டப்படுறோம், அவங்களுக்காக போராடுறோம், அவங்களே புரிஞ்சிக்கல. எல்லாத்தையுமே தனியாளாக நின்று கஷ்டப்பட்டு போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிலை அப்படிங்கிறது யாருக்குமே, என்னுடைய எதிரிக்குமே இந்த நிலை வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் இருந்தது. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இந்த வாழ்க்கையை வாழவே எனக்கு பிடிக்கலைங்க. எப்படியாவது இந்த நிலைகள் நான் மாற்றிக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும், நிறைய போராட்டங்களை சந்திச்சாச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான் தன்னுடைய உச்ச நிலை அடையக்கூடிய ஒரு சூழல். அதாவது சுகஸ்தானம், மண்மனை பொன்பொருள் சார்ந்த யோகங்கள் எல்லாத்தையுமே உருவாக்கக்கூடியவர். அதே நேரத்தில் ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பாருங்க. தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இதுவரைக்கும் இழந்த செலவுகள், இழப்புகள், நஷ்டங்கள் எல்லாமே தனக்கு ஒரு சுப செலவுகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. உதாரணமாக அந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, நிறைய வேலை தேடிட்டு இருந்தேன். திடீர்னு இருந்த வேலையை இழக்கிற மாதிரி ஒரு சில சூழல் அப்படிங்கிறது வந்துருச்சு. புதுசாக ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அமையாமல் இருக்குங்க. நானும் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு தான் இருக்கேன். எனக்கு அந்த வேலையில் எந்த விதமான ஒரு ப்ரமோஷனோ ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லை. எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு திருப்தியாகவே இருக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா அந்த வேலையை வந்து பிடிச்சிருந்து செஞ்சால் பரவாயில்ல, வேறு வழி இல்லாமல் சூழ்நிலைக்கு செய்கிற மாதிரி ஒரு சில சூழல், குடும்ப சூழலுக்காக இந்த வேலையை நம்ம செஞ்சே ஆகணுமே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். நான் எதிர்பார்த்த மாதிரி, நான் படித்த படிப்புக்கும் நான் எதிர்பார்த்த, நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது ஒன்று அமையலைன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இன்னும் நிறைய சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுருக்கோம். புதுசாக ஒரு வேலைக்கு வேற ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் அந்த வேலை நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது தெரியுங்க. ஆனால் இருந்தாலும் சூழ்நிலை என்னென்னா இருக்கிற வேலையை தொலைச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் அடுத்த வேலைக்கு உண்டான முயற்சிகள் செய்யாமல் இருக்கிறோம். அந்த முயற்சிகள் பலன் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வேலையில் ஒரு பட்டம், பதவி, சில பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறதும், கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஃபாரினில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கூட இது ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள். ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இது வரைக்கும் வீணாக செலவுகள் வந்துகிட்டே இருந்தது. அந்த செலவுகள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் அந்த பணம் கையில் நிற்க மாட்டேங்குதுங்க.
ஏதாவது ஒரு விதத்தில் விரயங்கள் ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய தேவைக்கேற்ப உங்களுடைய பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு, போனஸ் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள், புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்காங்க, அதுக்கு தேவையான நிதி தேவைகள் அப்படிங்கிறது இல்லை. அதே நேரத்தில் காலகாலத்துக்கு அதை கரெக்டான விதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது இல்லை. உதவி செய்ய நபர்கள் யாருமே இல்லைங்க. எல்லாருமே வந்து இது எதுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர எங்கிட்ட இருக்கிற ஐடியாவை யாரும் கேட்குறதுக்கு தயாராக இல்லை. ஸோ புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அமையுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஓனாக நீங்களே ஒன்று க்ரியேட் பண்ணலாம். எத்தனை நாளைக்கு வந்து அடுத்தவங்கக்கிட்டேயே வேலை பார்த்துட்டு இருக்குது, நம்மளுடைய தொழிலுக்கு நம்ம தான் வந்து முதலாளி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பும், அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும், தொழிலில் நல்ல விதமான வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய பேர் பிஸ்னஸில் வந்து பணம் போட்டாச்சுங்க, அந்த பணம் அப்படியே தேக்க நிலையிலே இருக்குது, எனக்கு பெரிய அளவில் ப்ராஃபிட் எதுவும் வரலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய முதலீடுகள் எல்லாமே வந்து ஒரு லாபகரமான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். தொழில் ரீதியாக வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த பயணங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் மேற்கொள்வீங்க. ஏன்னா குருவுடைய பார்வை 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் படும்போது தொழிலில் நிறைய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. நீண்ட நாட்களாக இந்த திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. ரொம்ப நாளாக வந்து மேரேஜ் டிலே ஆகிட்டே இருக்குதுங்க, நிறைய லைன்ஸ் பார்த்துட்டு எதுவுமே செட் ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. அதுவும் இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கு திருமண ஒப்புதல்கள், அதே மாதிரி நீங்கள் நிறைய அலைன்ஸ் பார்த்ததுக்கான சில ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், ஏன்னா நிறைய சண்டை சச்சரவுகள் பார்த்துட்டுங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள், நாங்கள் நல்லா தாங்க இருந்தோம், எங்கள் ஃபேமிலியெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது, தேவையில்லாத விஷயங்கள் சில விஷயங்கள் எங்களுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணிடுறாங்க. மனைவி கிட்ட சில தேவையில்லாத கருத்துக்களை சொல்கிறதும், கணவர்கிட்ட மனைவி பற்றி சில அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மற்ற நபர்களால் எங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட்டு இன்றைக்கி ரெண்டு பேரும் பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரிவுகள் எப்போ தான் நாங்கள் ஒன்று சேருவோங்க, எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியுமான்னு யோசிக்கிறவங்களுக்கு கட்டாயமாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது விலகுங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உருவாகும். காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், ரெண்டு பேர்த்துக்குள்ளே தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இருக்குங்க. நல்லா தான் போயிட்டு இருந்தது, சம்மந்தமே இல்லாமல் சில குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இதனால் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி செய்யாத தவறுக்கு இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு. அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த ஒப்புதல்கள் அப்படிங்கிறது பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க.
பிரிந்து சென்ற நபர்கள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள். நமக்கு அமைஞ்ச வாழ்க்கை தான் வந்து சரியான விதத்தில் இல்லைங்க. நானாக தேடி போன ஒரு வாழ்க்கையோ அல்ல என்னை தேடி வந்த வாழ்க்கையோ ஒரு நல்ல விதத்தில் கொண்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தான். அதில் தேவையில்லாத சில குழப்பங்கள், தேவையில்லாத சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வருது. இந்த லைஃப்பை மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற சில யோசனைகள் வந்துருச்சு. சம்மந்தமே இல்லாமல் என்னை இன்னைக்கு விட்டுட்டு எந்த இடத்துல இருந்தனோ அதே இடத்துல நிற்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அந்த நிலைகள் மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும். விட்டு சென்ற நபர்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த நபர்கள் உங்களை விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகும். ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருந்த வீட்டு வேலைகள் அப்படிங்கிறது முடியுங்க. அதே போல் புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் படிப்படியாக தீருங்க. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் படுறதுனால இதுவரைக்கும் உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கல்வி சார்ந்த சில விஷயங்கள், கல்வியில் நல்ல ஒரு மேன்மையும், வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும், நீங்கள் நினைச்ச ஒரு கல்லூரியிலோ நீங்கள் நினைச்ச துறையில் வந்து படிப்பதற்கான ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஆண்டு உருவாக போகுதுங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். கடனை அடைப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றிகரமான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. யாருக்காகவோ உதவி செய்ய போய் இன்றைக்கி அந்த கடனுக்குண்டான வட்டியை நான் கட்டிட்டு இருக்கேன், இந்த பிரச்சனைகள் எப்போ தான் தீரும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக எதிர்பார்த்த இடத்துல இருந்து சரியான தொகைகள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேருங்க. தேவையில்லாத இருந்த விரயங்கள், நஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தீரும். மருத்துவ செலவினங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக குறைய போகுது. ஸோ இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எல்லா விதமான அற்புத பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க.